அந்த வகையில் அருமையான இந்த பாடலை வழங்கிய அனிஷ்க்கு நன்றிகளை தெரிவிக்கின்றோம். மீண்டும் மீண்டும் அன்பு கலந்த நன்றிகள். இனிமையான இந்த மாலை பொழுதில் SRS karaoke DJ உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்றது. அதே போல சித்திரம் தொலைக்காட்சியின் மாபெரும் மலிவு விற்பனையில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். சித்திரம் தொலைக்காட்சி என்றுமே மக்கள் தொலைக்காட்சியாக இருப்பதற்கு காரணம் நியாயமான விலையில் நீடிப்பில் வரும். அந்த வகையில் SRS karaoke DJ அவர்களுக்கு பிரத்யேகமாக நன்றிகளை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அக்கா நீங்க போடுங்க அந்த சட்டிக்கு, அண்ணா சட்டிக்கு போடுங்க. முடிஞ்சு நாங்கள் போக போகிறோம். பேச வெறும் காசு தான், காட்டை எடுக்க மாட்டோம். காட்டு வெறும் காசு தான் தருவோம். காட்டு சேஞ்ச் தான் தருவோம். சேஞ்ச் பண்ணி தருவோம். கூட போட்டு தந்து கடிக்கட்ட 3 ரூபா மட்டும் தாங்க. 3 ரூபா மட்டும் தாங்க. அது நீங்க ஏற்றி போடுவோம். நானே புதுசு வாங்கிட்டு அஞ்சு இதில் போட.
The drinks.
அந்த வகையில் நாங்கள் நன்றிகளை தெரிவிக்கின்றோம். சித்திரம் தொலைக்காட்சிக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு
எங்களையும் டிவியில் வருமா ஐபிசியில்? ஹலோ, ஃபேமிலியாக இருக்கணும் இல்லை ஐபிசியில் வரட்டும். ஹலோ.
ஒரு மேங்கோ, ஒரு மேங்கோ,
பஜனை ஏன் இவருக்கு கொடுத்து நாங்கள் உடுக்கடிக்க வாரோம்? சினிமா பாட்டு தாயக பாடல் பாடும்போது உருகி பாடுவோம். கட்டாயம் நீங்கள் உருகுவீங்க. ஏன்னா கொஞ்சம் வெயிலுக்கு உருகாட்டி அப்புறம் எங்க உருகும்? எனவே நீங்கள் வெயிலுக்கு உருகிறீர்கள், வாழ்க்கைக்கு உருகிறீர்கள். சந்தோஷமாக இருங்க. உண்மையிலே இந்த சந்தர்ப்பங்களை தந்த அனைவருக்கும் நன்றி. ஒரு சிறந்த ஒலியமைப்பாளர் மேல கனகன் சிவசா இருக்கிறார், அவ்வளோ விருப்பம். என்னுடைய மனநிலை அப்படித்தான். சிறந்த ஒரு ஒலியமைப்பாளர். என்ன சொல்றது, இதை விட நானும் ரசிகனும் இருக்கிற சிவானே விஷயம் நல்லா இருக்கும். இந்த கணக்க வேர் கொண்டுடக்கூடாது, ரெண்டு வேரோட மைக்க முடிக்கணும். கன நகைச்சுவை பாட்டு வந்தவொடனே கேட்டவன், ஆனால் இது கோயில் நிகழ்ச்சி என்றபடி அது பாட முடியாது. உங்களோட வலிகள் உங்களோட வேதனைகள் எல்லாம் இந்த யூடியூப்பில் பாருங்கோ, இல்லாட்டி சைக்கிள் டிவிலையாவது பாருங்க.
நன்றி நன்றி.
நிச்சயமாக ஒரு மாபெரும் கலைஞனின் வாழ்த்துக்கள் என்பது ரக்ஷனாவுக்கு ஆசீர்வாதமாக அமைகின்றது. இதைவிட நான் எதுவுமே சொல்ல தேவையில்லை. அந்த அளவுக்கு மனம் நிறைந்து அவர் வாழ்த்தி இருந்தார் ரக்ஷனாவுக்கு. ரக்ஷனா இன்று காலையிலிருந்து உணவு எதுவும் அருந்தாமல் அங்கு விரதத்தை முடித்துவிட்டு பால் குடம் ஏந்தி விட்டு அப்படியே வந்து பாடியிருக்கின்றார். இதுதான் அவர் உணவை உட்கொள்கிறார் இல்லையோ, அவர் கலையை அள்ளி அள்ளி பருகுகின்றார், தமிழை பருகுகின்றார் என்று சொல்லிக்கொண்டு, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாகவும் எங்களை போன்ற, அதாவது உங்களை போன்ற ரக்ஷனா போன்ற அனைத்து கலைஞர்களாகவும் இருக்கட்டும் என்று அன்புடன் சொல்லிக்கொண்டு இப்பொழுது அடுத்த பாடல். Ealing கனகதுர்க்கை அம்மன் ஆலய ரதோற்சவத்திலே தேர் திருவிழாவிலே இணைந்திருக்கின்றோம். அன்பான உறவுகளே, எமது தகவல் மையத்திற்கு அருகிலே கச்சான் கடை இருக்கின்றது. 1 பவுன் மட்டும் செலுத்தி நீங்கள் அந்த கச்சானை பெறுவதன் ஊடாக முழு பணமும் தாயகத்திலே எங்களுடைய சிறார்களின் பிள்ளைகளின் கல்விக்காக பயன்படுத்தப்படும் என்பதை Ealing கனகதுர்க்கை அம்மன் ஆலய நிர்வாகம் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். நன்றி. அன்பான அறிவித்தல் ஒன்று, ஒரு சிறிய நகை ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்குரியவர் அடையாளம் காட்டி சிவா அண்ணாவிடம் பெற்றுக் கொள்ளலாம். தகவல் மையத்தின் நிர்வாக இயக்குனர் சிவா அண்ணா அவர்களிடம் அது என்ன நகை என்று நீங்கள் அடையாளம் காட்டி பெற்றுக் கொள்ளலாம். நன்றி. அது ஒப்படைத்த உறவுக்கு மிக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அந்த இதிலே தகவல் மையத்தில் நீங்கள் உங்கள் விவரங்களை நீங்கள் தெரிவிக்கலாம். யாராவது காணாமல் போனாலோ அல்லது பொருட்களை கண்டெடுத்தாலோ நீங்கள் வந்து ஒப்படைக்கலாம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனை ஒப்படைப்பதுதான் எங்களுடைய பணி என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இடைக்கிடை பாடல்களையும் பாடிக்கொண்டிருக்கின்றோம். முக்கியமான எங்களுடைய வேலை என்பது தகவல் மையத்தின் தகவல்களை வழங்குவது என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது அடுத்த பாடல் உங்களுடைய பக்தி கானங்கள் எனும் நிகழ்ச்சியில் அடுத்த பாடலை வழங்குவதற்காக அன்பு பாடகி
இதில் வச்சு போட்டி எடுக்கணும்.
அந்த வகையிலே இப்பொழுது சங்கவி அவர்கள் பாடல் ஒன்றை வழங்க இருக்கின்றார். சங்கவி தொடர்ந்து நிச்சயமாக ரக்ஷனாவின் பாடல் தொடர்ந்தும் உங்கள் செவிகளை விருந்தாக்கும் என்று அன்பாக சொல்லிக் கொள்கின்றோம். காரணம், எங்களுடைய தமிழ் மொழி வளர வேண்டும் என்றால் தமிழ் கலை வளர வேண்டும். அதற்காகத்தான் பல கலைஞர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல். ஆகவே நிச்சயமாக அனைத்து கலைஞர்களுக்கும் இந்த வேளையில் பாடல்களை பாடியவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொண்டோம் அவருக்கு என்ற வள்ளுவர் பெருந்தகையின் வாக்குக்கு ஏற்ப நன்றிகளை நிச்சயமாக மறக்கக்கூடாது. அந்த வகையில் இப்பொழுது அறிவித்தல் ஒன்று சொல்லுங்க தம்பி, தம்பியை சொல்ல வாரீங்க, சொல்லுங்க. அந்த பொண்ணு மீண்டும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். உங்களுடைய பாதுகாப்பை நீங்களே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமாக சிறிய பிள்ளைகளை பாதுகாப்பாக பராமரித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வயது முதிர்ந்தவர்களையும் உங்கள் கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பு என்பது மிக மிக முக்கியமானது. இந்த காணாமல் ஆக்கப்படும் அந்த ஒவ்வொரு நிமிடங்களும் என்பது மிக மிக கொடுமையானது. எமது மக்களை பொறுத்த வரைக்கும் அதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது அடுத்த பாடல்.
சாப்பாடு வந்து கொண்டு இருக்கான். அதான் எல்லாம் சரி, அந்த பிள்ளைக்கு அந்த இல்லை கொடுத்துருப்பான் கடை வந்து சின்ன பிள்ளைகளை கொடுத்து விட்றாங்க.
பழனியப்பா ஞான பழனியப்பா
ஒவ்வொரு சேர்ச் இருக்கு தெரியுமா?
பழனியப்பா
நீங்க கண்டினவ கண்ணி பட்டு கொண்டு அவர்
ஞான பழனியப்பா தமிழ் ஞான பழனியப்பா
அன்றைக்கு ஒரு இங்க கன்னியாகுமரியில பார்த்த உடுப்பு மஞ்சள் அதோட அவ கண்ணாடி பாவம் அவ என்ன பார்த்தோம்
சபை தன்னில் திருச்சபை தன்னில் உருவாகி உழவோர்க்கு பொருள் கூறும் பழனியப்பா ஞான பழனியப்பா தமிழ் ஞான
உங்களோட கண்ணாடி கருப்பு தானே, நீங்க பார்த்தாலும் தெரியும்.
அவர்
பழனியப்பா
அவர் நீங்க வந்து நேருக்கு நேரம் பார்க்கல, அவர் நேருக்கு நேரம் பார்க்கல,
அவ பார்க்கல.
அவ பார்க்கல நேருக்கு நேரம், அவரை பார்க்கல.
ஓ அவரை
அவரை நேருக்கு நேரம் நான் பார்க்கல. ஆனால் நான் பார்த்தாலும் அவரை என்ன பார்க்கல.
எப்படி
போட்டோ இருக்கிறாரு.
சாப்பாடுக்கு ரெடியாக மகேஸ்வரன் சொல்லிட்டு போறா, வாங்க போவோம். வேணாம்.
விடுங்க விடுங்க, வீடியோ எடுக்கிற விடுங்க, எடுங்க. பசியினுடைய
அதான் அதை போட்டு விட்டு
இதுக்கு மேலே ஆ
கேமராமேன் சொல்றேன், அவருக்கு போயினா நாங்கள் ரெண்டு கார்டு
அவனும் அவசரத்தை தண்ணி தண்ணியாக குழச்சி போனான். பாவம், அவங்களும் பாவம் தான். கோப்பையில் கோப்பையில் இங்கே அடுத்த முறைக்கு நான் அண்ணன் வேலை செய்ய போகிறேன்.
நானும் உண்மையா வாலண்டியர்ல வந்தேன்.
அது கேளுங்கப்பா, சாப்பாடு செக்ஷனுக்கு வாரம்
உண்மையா இருந்தா நான் இப்படி
இல்லை, நாங்கள் ஹெல்ப் பண்ணலாம். இது உண்மையாக அந்நான செக்ஷன் தான் ஹெல்ப் தேவை. மற்றவர்கள் நீங்கள் சும்மா ரிலாக்ஸாக இருக்கலாம், இது ரிலாக்ஸாக இருக்கலாம். மற்ற இது ஒரு பெரிய சர்வீஸ். பசியோட வேற வந்து அனுப்பான் கொண்டு எடுத்தா தானே உங்களை அக்கா எடுப்பாங்க ரெண்டு.
ஈலிங்
ஆ ரைட்.
அனைவருக்குமே
அக்கா ஓகே அக்கா.
முருகானே பிரணவ ஞானப் பழத்தைப் பிழிந்து ரசமன்பினொடு நாம் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதம் இக்கனியை நான் ஈவது என்று நாணித்தான்.
கொஞ்சம் நடுவுக்கு போங்க சார். ஓ வாங்க. அந்த பாட்டுக்கிட்ட போங்க.
முருகானே பிரணவ ஞானப் பழத்தைப் பிழிந்து ரசமன்பினொடு நாம் உண்ணவும் கொடுத்த நல்ல குருநாதன் நீ உனக்கென்ன விதமிக்கனியை நான் ஈவதென்று நாணித்தான் அப்பனித்தலைய தரவில்லை.
அப்பனித்தலையர் தரவில்லை ஆதலால் முருகா உனக்கு யாது ஒரு பிழை இல்லையே. பிரணவ ஞானப் பழத்தை பிழிந்து ரசம் அன்பினோடு நாம் உண்ணவும் கொடுத்த நல்ல குருநாதன் நீ. உனக்கென்ன விதமிக்கனியை நான் ஈவதன்று நாணித்தான் அப்பனித்தலையர் தரவில்லை ஆதலால் முருகா உனக்கு யாது ஒரு பிழை இல்லையே. முருகா உனக்கு யாது ஒரு பிழை இல்லையே. சக்தி வடிவேலுடும் தத்தி மயிலேறிடும் சண்முகா, சக்தி வடிவேல் வடிவேல் வேல், சக்தி வடிவேலொடும் தத்தி மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. வடிவேலொடும் தத்தி மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. சக்தி வடிவேலொடும் தத்தி மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. முருகா உனக்கு குறையும் உளதோ. ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானாய்? முருகானி ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டிங்குற்றோர் ஆண்டியானாய்? எமது வினை பொடிபடவும் அல்லவோ வந்து நீ இப்படி இங்கு இருக்கலாம். என் ஆசான் அப்பன் அன்னையார் எண்ணவும் எண்ணினேன் தருவையரு பழனி மலையில் சந்ததம் குடிகொண்ட சங்கரர் கும்பிடும் என் தண்டபாணி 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 தெய்வமே.
அவ்வையே, நீ கூறும் சமாதானத்தை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அம்மையப்பனிடமிருந்து ஒரு பழத்தை பெற எனக்கு அருகதை இல்லையா? எனக்கு அந்த பழம் தரக்கூடாதா?
பழம் பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீயப்பா. பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீ அப்பா.
சபை தன்னில் திருச்சபை தன்னில் உருவாகி உலகோர்க்கு பொருள் கூறும் பழனியப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீ அப்பா. கண்ணொன்றில் கனலாய் வந்தாய், நெற்றி கண்ணொன்றில் கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய். கார்த்திகை பெண் பாலுண்டாய், திரு கார்த்திகை பெண் பாலுண்டாய். உலகன்னை அணைப்பாலே திருமேனி ஒரு சேர்ந்த தமிழ் ஞான பழம் நீயப்பா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலையில் நீ வாழ இடமும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலையில் நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசமும் உண்டு. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையில் தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. எருமையிலேறு ஈசனிடம் நாடு, எருமையிலேறி ஈசனிடம் நாடி இன்முகம் காட்டவானே. ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவானே, என்னுடன் ஓடிவா நீ.
நன்றி நன்றி. சந்தர்ப்பம் வழங்கிய ஏற்பாட்டாளருக்கு மிகவும் நன்றி. Thank you. நன்றி நன்றி
விஜயலட்சுமி அக்கா, உங்கள் பாதங்களை நான் வணங்குகின்றேன். இந்த பாடலை பாடியமைக்காக. அந்த பாடலை நேரடியாக கேட்டால் எப்படி இருக்குமோ அப்படி பாடியிருந்தீர்கள். அருமையாக பாடல், எல்லோருமே ரசித்தார்கள். கைகளை உயர்த்தி உங்களுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கினார்கள். அதுதான் உங்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதம், வாழ்த்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ந்தும் உங்களுடைய இசைப்பணம் தொடர வேண்டும். உங்களுடைய கணவர் காத்திருந்து உங்களை பாட வைக்க வேண்டும் என்று அவர் காத்திருந்தார். இதுதான் ஒரு பெண்ணுக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்ல வேண்டும். அன்பான கலை உள்ளம் எங்கள் வட்டுக்கோட்டை தந்த தவ புதல்வி விஜயலட்சுமி திரவியராஜா அவர்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நித்தி, இவ்வளவு அருமையாக பாராட்டியமைக்கும். உண்மையில் நான் களைத்து போய்விட்டேன். அவர் தான் ஊக்கப்படுத்தி இல்லை இல்லை பாடணும் பாடணும் என்று பாட சொல்லியிருந்தார். நன்றி நன்றி.
வணக்கம் சார். மீண்டும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். தகவல் மையத்திற்கு அருகிலே கச்சான் கடை இருக்கின்றது. ஒரு பேக்கெட் கச்சானின் விலை 1 பவுண்ட் மட்டுமே. நீங்கள் கொடுக்கும் பணம் முழுவதுமாக தாயகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே சிறார்களின் கல்வி வளர்ச்சிக்காக அந்த பணம் அனைத்தும் பயன்படுத்தப்படும். ஆகவே நீங்கள் அங்கு சென்று அந்த படிப்புக்கு, எங்களுடைய பிஞ்சு குழந்தைகளின் படிப்புக்கு உதவிகளை வழங்க வேண்டும், வழங்குங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு பேக்கெட் கச்சானின் விலை 1 பவுண்ட்ஸ் மட்டுமே. நீங்கள் எத்தனை பேக்கெட்டுகளும் வாங்கலாம், அது உங்களை பொறுத்தது. அனைத்து பணங்களும் 100% முழுமையாக Ealing கனகதுர்க்கை அம்மன் ஆலயத்தின் சார்பாக அனுப்பி வைக்கப்படும் தாயகத்திற்கு என்று அன்பாக சொல்லிக் கொள்கின்றோம்.
சக நண்பர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர் எங்கிருந்தாலும் அந்த குழந்தையை கண்டுபிடித்து கொண்டு வந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. மீச வைத்த குழந்தை வந்துட்டாரா? கணேஷ் வாருங்கள்.
ஹலோ. அன்புக்குரியவர்களே, எமது பாசத்துக்குரியவர்களே, இன்றைய தினம் Ealing கனகதுர்க்கை அம்பாளுடைய தேர் திருவிழா மிக கோலாகலமாக இடம்பெற்று இப்பொழுது பச்சை சாத்துகின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆலயத்தின் உள்ளே எமது நாதஸ்வர கலைஞர்களுடைய இசை நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே எமது கவனத்தில் எடுக்காத பட்சத்தில் பல பொருட்கள் தவற விட்டிருக்கிறீர்கள். எனவே அதை கவனத்தில் எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அருமையான ஒலி அமைப்பை செய்த சிவா அவர்களுக்கு நன்றி. அவர்களோடு இணைந்து நானும் பாடியிருக்கின்றேன். எங்களுடைய ஜீவாண்ணா, சகோதரன் கணேஷ், எங்களுடைய சிவா, காவடி கந்தன், மற்றது சிங்கினியா அண்ணன் அவர்களும்.
வாங்க, நீங்க அதுகிட்ட வந்து தான்.
Thank you.